அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். சூரியனுடைய கர்மா. நம்ம எல்லா விஷயத்தையும் நல்லா நிறையா பேசுகிறோம். அந்த பேசிக்கலான இருக்கிற விஷயத்தை வந்து யாருமே மறந்துடும். பணத்தை பற்றி பேசுகிறோம், ஒவ்வொன்றை பற்றி பேசுகிறோம், எல்லாத்தையும் பற்றி பேசுகிறோம். இந்த கர்மாவை பற்றி பேசுகிறது தான் ரொம்ப முக்கியமானது. இதை ரொம்ப விரிவாக பேச முடியும். ஒரு பத்து நிமிஷம் பார்த்து யாரும் புரிஞ்சுக்கிட்டோம் ஒவ்வொன்றா போடுறதுக்கு காரணமே தான். அப்போ சூரியனுடைய கர்மப்பதிவை கொண்ட நட்சத்திரங்கள் அசுவதி, ஆயில்யம், அனுசம், பூரட்டாதி. இந்த நட்சத்திரங்கள் தான் சூரியனுடைய கர்ம பதிவை வந்து கொண்டது. அப்போ இந்த நபர்கள், இந்த சூரியனுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அப்பா வழி உறவை நம்பக்கூடாது. அப்பா எடுக்கின்ற முடிவு உங்கள் விஷயத்தில் தப்பாக போயிடும். அப்பா எடுக்கின்ற முடிவு உங்கள் விஷயத்தில், ஒரு படிப்பில் ஒரு அப்பா ஒரு முடிவு எடுத்தாரோ, கல்யாண விஷயத்தில் ஒரு முடிவு எடுத்தாரோ, எடுத்தால் அது தவறுதலாக போய்விடும். தவறுதலாக கண்டிப்பாக போயிடும். அதனால் அப்பாவையும் நம்பக்கூடாது, அப்பா வழி உறவையும் கண்டிப்பாக நம்பக்கூடாது. உங்களுடைய கல்வி விஷயத்தில், திருமண விஷயத்தில் இந்த சூரியனுடைய கர்ம பதிவை கொண்டவர்கள் நீங்கள் கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா, உங்கள் அப்பாவும் முடிவெடுக்க விடாதீங்க. அது அவர் நல்ல மனசோடு தான் எடுப்பார். நம்மளுடைய கர்மா வந்து என்ன சொன்னால் அப்பாவுடைய தோஷத்தில் போய் பிறந்திருக்கிற காரணத்தினால் நமக்கு அது ஒரு பெரிய பாதகத்தை கண்டிப்பாக கொடுக்கும். இதை நீங்கள் பரிச்சித்து பாருங்கள். அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, மருத்துவம் சார்ந்த ஒரு விஷயத்தில் வந்து என்ன சொன்னோன்னா, ஏதாவது ஒரு விதத்தில் வந்து மருந்து மருத்துவம் மருந்து மருத்துவம் சார்ந்த விஷயத்தில் ஒரு உதவியை யாருக்காவது என்ன சொன்னான்னா, இந்த சூரியனுடைய கர்மப்பதிவில் பிறந்தவர்கள் மருத்துவம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா உதவி செய்யணும். அப்படி உதவி செய்ய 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 மருத்துவம் மருத்துவம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் ஒருவருக்கு உதவி செய்ய செய்ய கண்டிப்பாக உங்களுக்கு என்ன சொன்னான்னா வந்து பாதிப்புத்தன்மைகள் வந்து வராது, உறுதியாக வராது. அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து சிம்ம லக்கணம் சிம்ம ராசி, சிம்ம லக்கணம் சிம்ம ராசி, உத்தர நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திர நபர்களிடம் நீங்கள் மிக கவனமாக இருக்கணும். உங்களுடைய வாழ்க்கையில் இந்த கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிம்மலக்கணம் சிம்மராசி, உத்தர நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரத்தோடைய தொடர்புகள் கண்டிப்பாக வரும். உறுதியாக அந்த தொடர்புகள் கண்டிப்பாக வரும். ஏன்னா நம்மளுடைய கர்மாவை ஏதாவது ஒரு விதத்தில் வந்து நாம் அனுபவிக்க வேண்டும். அதனால் சஞ்சலங்களும் பிரச்சனைகளையும் தன்மைகளும் நாம் அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய விதியால் தான் நாம் பிறந்தோம். அந்த மாதிரி இருக்கின்ற காரணத்தினால நீங்கள் கண்டிப்பாக வந்து என்ன சொல்லலாம்னா வந்து சிம்மலக்கணம் சிம்மராசி, உத்தர நட்சத்திரம் உத்தரா உத்திராட நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நபர்கள் உங்களிடம் ஒரு விஷயமாக தொடர்பு கொள்ளும்போது நாம் மதில் மேல் பூனையாக இருக்கணும். ரொம்பவும் உள்ளே போயிடக்கூடாது, வந்தவர்களை ரொம்பவும் காயப்படுத்திடக்கூடாது. இந்த காயப்படுத்துதல் என்பது என்ன செய்யும்னா நமக்கு கர்மாவை வந்து சேர்ந்து வந்து மனச்சஞ்சலத்தை கொடுக்கும். கர்மாவை வந்து இந்த இந்த மாதிரியெல்லாம் நிறையா வந்து என்ன சொன்னாங்கன்னா எல்லாரும் வந்து வெளியே சொல்ல முடியாத சில துக்க நிகழ்ச்சிகளை அனுபவிச்சிட்ருக்காங்க. இப்போ இந்த செவ்வாயுடைய சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் தொடர்பு கொள்ளும்போது வந்து என்ன சொன்னால் பாம்புன்னு நினச்சி வந்து பயப்படவும் முடியாது, பழுதுன்னு நினச்சி தள்ளவும் முடியாது. சரி ஒதுங்கி போயிடுவோம் அப்படின்னா வந்து என்ன சொன்னால் மனசு ஏதோ ஒரு விதத்தில் அலைவாயும். இதை நான் நல்லா கவனித்து பார்த்துருக்கேன். ஒரு சனியோடைய பிற நட்சத்திர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க சனி சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் நட்சத்திரங்களில் பிறந்தவங்களோடு தொடர்பு கொள்ளும்போது என்ன சொன்னான்னா ஒரு விதத்தில் கடுப்பாகவும் இருக்கும். அதே சமயத்தில் என்ன சொன்னேன்னா ஒதுங்கியும் போக முடியாது, உள்ளேயும் நிம்மதிகள் நிம்மதியோடு இருக்க முடியாது, வெளியே போய் நிம்மதியாக இருக்க முடியாது. அதுக்காகவே உள்ளே விழுந்துட்டு என்ன செய்ய என்ன தேடி நடந்து தொலைஞ்சிட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து என்ன சொன்னால் விலங்கு போட்ட மாதிரி விலங்கு போட்ட மாதிரி. அப்போ இந்த விலங்கு போட்ட மாதிரி எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து இப்போ செவ்வாயுடைய கர்ம பதிவில் போய் பிறந்தவங்க வந்து என்ன சொன்னான்னா செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க வந்து இயற்கையாகவே ஒரு தொடர்பு வந்து வந்துடும். தொடர்பு வந்த பிறகு வந்து என்ன சொன்னான்னா உடலால் பொருளால் இன்பத்தால் நீங்கள் பங்கெடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகளுக்கு தள்ளப்படுவீர்கள்.
பங்கெடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். அப்படி தள்ளப்படும் போது என்ன செய்வீங்க? இதை வெறுக்கவும் முடியாது, இனிப்பாகவும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது வந்து என்ன சொன்னான்னா, இதுதான் விதியா அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை தள்ளிடும். அதனால் எல்லா மனிதனுக்குமே நாம் வந்து திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்ன என்னவென்று சொன்னால், உங்களுடைய கர்மப்பதிவு என்ன என்று தெரிந்து அந்த கர்மப்பதிவுக்குண்டான நட்சத்திரங்கள், அந்த கர்மப்பதிவுக்குண்டான நட்சத்திரங்கள் நட்சத்திரக்காரர்கள் அல்லது அந்த நட்சத்திரத்துடைய லக்கணங்கள், ராசிகள், நபர்கள்தான் நம்முடைய வாழ்க்கையின் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பிரச்சனைக்குரியவர்களாக வருவார்கள் என்று தான் சாஸ்திரம். நான் நிறையா அனுபவித்து பார்த்துருக்கேன். அப்போ அந்த அனுபவித்து பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா, நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த மாதிரி தான் உங்களை கொண்டு போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மாட்டி விட்டுரும். அப்போ அந்த மாதிரி வந்து உங்களை மாட்டி விடும்போது அதிலிருந்து என்ன சொன்னான்னு நீங்கள் தப்பிப்பதற்கும், அதே சமயத்தில் வந்து என்ன சொன்னான்னா அந்த நபர்களை நீங்கள் காயப்படுத்தாமல் வந்து என்ன செய்ய வெளியே வரணும். காயப்படுத்திட்டீங்கன்னா அவன் அங்கேருந்து என்னத்தையாச்சும் என்ன செய்வானா, இப்படி பண்ணிட்டு போயிட்டான்ல, இப்படி வந்து நம்மளை வந்து நம்ம பேசியும் பேசாமல் போயிட்டாலும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுடைய அந்த எஃபெக்ட்னஸ் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். திரும்பவும் நீங்கள் தொடர்பு கொள்ள நினைப்பீங்க. அவங்க பழி வாங்கினாலும் வாங்கலாம், அல்லது என்ன சொன்னான்னா சரி அரவணைச்சு போனாலும் போனான். இது விஷம் போன்ற அமிர்தம், அமிர்தம் போன்ற விஷம் என்பதை நீங்கள் எல்லாரும் நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. ஜோதிடத்தோடைய அடிப்படை உண்மை பேசிக் எல்லாமே இதுக்குள்ளே தான் இருக்குது. அப்போ சூரியனுடைய கர்மப்பதிவில் பிறந்தவர்கள் உத்திரம் உத்திராடம் கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் கவனமாக இருக்கணும். சிம்மலக்கணம் சிம்மராசி இவர்களிடம் நீங்கள் நன்ற கவனமாக இருக்கணும். நன்றியோடு இருங்க, அவர்களிடம் விசுவாசத்தோடு இருங்க. இப்படி இருந்து இருந்து அவர்களிடம் நீங்கள் அதிகாரம் பண்ணக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் உடையவர்களாக இருக்காதீர்கள். அதை ஒரு இலகுவாக தட்டி கொடுத்தே கொண்டு போயிருங்க. நீங்கள் மேல்மட்டத்தில் இருக்கிறவர்களாக இருக்கலாம். உங்களிடம் இந்த மாதிரி நட்சத்திரக்காரங்களும் ராசிக்காரங்களும் கீழ்மட்டத்தில் உங்களுடைய அடிமைகளாக கூட இருக்கலாம், வேலை பார்க்குறவங்களாக கூட இருக்கலாம். அவர்களை நீங்கள் அரவணைத்து செல்லுங்கள், உங்களுடைய தோஷம் குறையும். அவர்களுக்கு உணவு வாங்கி கொடுங்கள், உங்களுடைய தோஷம் கிடைக்கும். அவர்களுக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா வஸ்திர தானம் பண்ணுங்கள், உங்களுடைய தோஷம் கிடைக்கும். அப்பப்போ ஏதாவது அவசரத்துக்கு பணம் கேட்டாங்களா கொடுத்து உதவுங்க, திரும்ப கேட்காதீங்க, கொண்டாந்து கொடுத்தா வாங்கிக்கிடுங்க. இப்படி போகும்போது இந்த கர்ம வினைகளுடைய பீடிப்பிலிருந்து நீங்கள் வந்து சங்கடங்களிலிருந்து பிரச்சனைகளிலிருந்து தப்பிப்பதற்கு ஒவ்வொரு கர்ம பதிவுக்கும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இதில் சொல்லாமல் விட்டது சொல்லாமல் விட்டது. இதை நிறையா வந்து என்ன சொன்னால் நீங்கள் பரீட்சித்து பார்க்கணும். பரீட்சித்து பார்த்து நமக்கு என்ன ஆதிபத்தியத்தில் இந்த மைனஸ்லாம் நமக்கு வருகிறதா, இன்ன நீங்கள் என்ன நட்சத்திரத்தில் போய் பிறந்தாலும் அது என்ன கர்ம பதிவுன்னு பாருங்கள். அதற்குண்டான நட்சத்திரங்கள் வந்தாலும் லக்கணங்கள் வந்தாலும் ராசிகள் வந்தாலும் அவர்களிடம் வந்து என்ன சொல்லணும், நீங்கள் மிக மிக கவனமாக இருக்கணும்.
இதே மாதிரி நிறையா பேர் மாட்டிக்கிட்டு என்ன சொன்னோம், வெளியே வர விடாமல் முழிக்காங்க. அது நல்லதுலேயும் முழிக்காங்க, கெட்டதுலேயும் முழிக்காங்க. ஆனால் கனவிலும் நீங்கள் மறக்க முடியாத சில நிகழ்வுகள் உங்களுடைய ம மனதார வந்து நடந்துடும். அதை நீங்கள் மறுக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது. திரும்ப திரும்ப அந்த இச்சையை தூண்டிக்கொண்டே இருக்கும். திரும்ப திரும்ப அந்த இச்சையை தூண்டிக்கொண்டு, அந்த இச்சை என்பது தான் பரிபந்தம். இந்த பரிபந்தத்தை தேவையில்லாததுக்கு வந்து புகுத்தி தேவையில்லாத ஒரு அமைப்புக்குள்ளே போய் மாட்டிக்கிட்டு என்ன சொன்னான்னா அசிங்கப்படக்கூடிய ஒரு நிலைமை கூட வரும். அதனால் எல்லோரும் வந்து என்ன சொல்லணும், தன்னுடைய கர்மப்பதிவு என்ன என்று தெரிந்து அதற்குண்டான நட்சத்திரக்காரர்களிடமும் லக்கண ராசிக்காரர்களிடமும் மிக மிக கவனமாக இருங்கள். இவர்கள் பொருளால் உங்களை வந்து என்ன சொல்லணும், வஞ்சிக்கலாம், உடலால் வஞ்சிக்கலாம், நட்பால் வஞ்சிக்கலாம். ஏதோ ஒரு விதத்தில் அவர்கள் உங்களை மைனஸ் ஆக்கத்தான் அல்லது ப்ளஸ் ஆக்கத்தான், மைனஸ் ஆக்கத்தான்னாலும் நினைக்கலாம், ப்ளஸ் ஆக்கவும், இந்த ரெண்டும் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இதை கவனமாக அற்புதமாக டீல் பண்ணி கொண்டு போனீர்கள் என்று சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.